வீட்டில் சுபிட்சம் பெருக தினம்தோறும் வீட்டில் விளக்கேற்ற தவறாதீர்கள். நாம் வீட்டில் ஏற்றும் தீபமானது வெறும் விளக்கல்ல, அது நம் மனதில் உள்ள இருளை போக்கி வெளிச்சத்தை உண்டாக்கும் ஒரு சக்தியாகும். மனதில் உள்ள இருள் அகன்றாலே போதும், அனைத்தையும் நம்மால் தெளிவாக செய்ய முடியும். விளக்கேற்றினால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். விளக்கு ஏற்றுவதற்கு என்று சில சம்பிரதாயங்கள் உண்டு. அதையும் அவசியம் பின்பற்ற வேண்டும். அப்போதுதான் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே நம்மால் முடிந்த வரையில் அதிக எண்ணிக்கையில் விளக்கு ஏற்றி வழிபடுவது என்பது சிறப்பை தரும். எனினும் எத்தனை விளக்கு ஏற்றுகிறோம் என்பதை விட விளக்கின் முகங்கள் எத்தனை என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஒரு முகம் சாந்தமான மனநிலையை தரும். இரண்டு முகம் செல்வம் பெருகும், குடும்பத்தில் ஏற்படும் துன்பங்கள் விலகும், சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மூன்று முகம் வெற்றி கிடைக்கும், மனதில் நம்பிக்கை கூடும், செய்யும் செயல்களில் உள்ள தடைகள் விலகும். நான்கு முகம் ஆரோக்கியமான மேன்மை அடையும். ஐந்து முகம் நல் வாழ்க்கை அமையும். வாரத்தில் ஒரு நாளாவது பசு நெய்யில் பஞ்சமுக தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. விளக்கை எந்த திசையில் ஏற்ற வேண்டும்? கிழக்கு. கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் நீங்கும், கிரகதோஷம் நீங்கி லட்சுமி கடாட்சம் பெருகும். வீடு இல்லாதவர்கள் சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். தென்கிழக்கு. தென்கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் குழந்தைகளுக்கு புத்தி கூர்மை உண்டாகும். குழந்தைகள் படிப்பில் திறமையாக விளங்குவர். தென்மேற்கு. தென்மேற்கு திசையில் தீபம் ஏற்றினால் திருமண தடை விலகும், குடும்ப சண்டைகள் விலகும். வடக்கு. வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் நல்ல காரியங்கள் வெற்றி கிடைக்கும், திருமணம் கைகூடும். வடகிழக்கு. வடகிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். மேற்கு. மேற்கு திசையில் தீபம் ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும், பணத்தால் வந்த பகைமை வளராமல் தீரும். வடமேற்கு. வடமேற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினால் சகோதர சகோதரிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தெற்கு. வீட்டில் தெற்கு திசை நோக்கிய தீபம் ஏற்றக்கூடாது, மரண பயத்தை உண்டாக்கும், குடும்பத்தில் கஷ்டங்கள் ஏற்படும். விளக்கேற்றும் நேரம் விடியற்காலையில் சூரியன் உதயமாவதற்கு சற்று முன்னதாக பிரம்ம முகூர்த்தம் 4:30 முதல் 6 மணி வரை என்கின்ற இரவின் விடியலாக திகழும் நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லாவித யோகத்தையும் பெறலாம். அதேபோல் மாலையில் சூரியன் மறைவதற்கு சற்று முன்னதாக பிரதோஷ காலம் மாலையில் 4:30 மணி முதல் 6 மணி என்கின்ற உன்னதமான காலத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் குடும்பத்தில் செல்வம் பெருகும், சந்தோஷம் நிலவும், வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை கிடைக்கும், புத்திர பாக்கியம் உண்டாகும், மனதுக்கு ஏற்ற வரம் கிடைக்கும் மற்றும் எல்லாவித பாக்கியங்களையும் பெறலாம். எத்தனை திரி போடுவது? விளக்கில் எண்ணெய் விட்டு எத்தனை திரிகளை போட்டிருந்தாலும் அத்தனையும் ஏற்றிட வேண்டும்.
குறைந்தபட்சம் 2 திரிகளாவது ஏற்ற வேண்டும். 2 திரி சேர்த்து முறுக்கி ஏற்றுவது நலம். ஒரு திரி ஏற்றுவது கிழக்கு திசை நோக்கி ஏற்றவும். நாம் ஏற்றும் திரியை பொறுத்து அதற்கு உண்டான பலன்களையும் அடையலாம். தீபம் ஏற்றும் போது செய்ய வேண்டியவை: பூஜை தொடங்கும் முன் வீட்டில் சுமங்கலி குத்து விளக்கை ஏற்றிவிட்டு வணங்கிய பிறகு பூஜை செய்தால் நிச்சயம் பலன் உண்டு. தீபம் ஏற்றும் போது முதலில் விளக்கில் நெய் அல்லது எண்ணெய் ஆகியவற்றை ஊற்றிய பிறகே பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி முறையாக ஏற்றிய தீபம் வீட்டில் உள்ள இருளை அகற்றுவதோடு வீட்டில் உள்ளவர்களின் மன இருளையும் அகற்றி தெளிவான சிந்தனையை தூண்டி சிறந்த முறையில் செயலாற்ற வைத்து நிலையான அமைதியை தரும். தீபத்தை எவ்வாறு அணைப்பது? தீபத்தை பூவின் காம்பினால் அணைக்க வேண்டும். வாயினால் ஊதக்கூடாது. கல்கண்டை கொண்டு தீபத்தை அமர்த்த வேண்டும். அனைவரும் வீட்டில் தினம்தோறும் விளக்கு ஏற்றி அனைத்து செல்வங்களையும் பெறுவோமாக.